பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எபேசியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, ஆதலால் கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்லி எச்சரிக்கிறது என்னவெனில், மற்ற புறஜாதிகள் தங்கள் வீணான சிந்தையிலே நடக்கிறது போல நீங்கள் இனி நடவாமல் இருங்கள். பாருங்க, பரிசுத்த பவுல் எபேசு பட்டணத்தில் இருக்கிற விசுவாசிகளுக்கு ஒரு ஆலோசனை சொல்றாரு. நீங்க உங்க சிந்தையில எப்படிப்பட்டவர்களாயிருக்கிறீர்கள்? தேவனை அறியாத புறஜாதி ஜனங்கள் தங்கள் சிந்தையை விற்று போட்டிருப்பாங்க. கடந்த நாட்கள்ல ஒரு நண்பரோடு பேசி கொண்டிருந்தேன். அப்ப அவர் சொன்னாரு, ஒரு சின்ன சம்பளத்துல தான் வேலை பார்க்குறேன், எனக்கு மாதம் 15,000 ரூபா தான் சம்பளம். இந்த சம்பளத்தை வச்சுட்டு நான் குடும்பத்தில் சாப்பிட முடியுமா? எனக்கு 3 பிள்ளைகள், அவங்கள படிக்க வைக்க முடியுமா? இல்லை ஒரு கல்யாண வீட்டுக்கு நல்லது கெட்டது போயிட்டு வர முடியுமா? இல்லை நான் இதை வச்சு ஒரு வீடு கட்ட முடியுமா? யோசித்து பாருங்க, ரொம்ப வருத்தமாக இருந்தது. அப்போ அவர் சொன்னார், எப்படி சம்பாதிக்கலாம், என்ன தொழில் பண்ணி சம்பாதிக்கலாம் அப்படின்னு நான் யோசித்து கொண்டிருந்தேன். அப்பொழுது ஆண்டவர் என்கிட்ட பேசினாரு. என்ன சொன்னார்? உனக்கு பணம் வேணுமா, இல்லை நான் வேணுமா அப்படின்னு கேட்டார். உடனே இந்த நண்பர் சொல்லியிருக்காரு, ஆண்டவரே எனக்கு நீங்கள் தான் வேணும். அப்போ ஆண்டவர் சொன்னார், பணத்தை குறித்து கவலைப்படாத, நான் ஒன்று நடத்துவேன். பாருங்க, அந்த நாள்ல இருந்து பணத்தை குறித்து கவலைப்படாம நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் வேதத்தை வாசிக்கிறதும் ஜெபிக்கிறதும் கர்த்தரை தேடுறதும் கிடைச்சா சின்ன சின்ன ஊழியங்களை செய்கிறதுமா தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சாராம். அவர் சொல்றாரு, கர்த்தர் எனக்கு ஒரு வாக்கு கொடுத்தார். நான் என்னைக்கு பணத்தை தேடுறதை விட்டுட்டு கர்த்தரை தேடுறதுக்கு என்ன ஒருமுகப்படுத்தணும், கர்த்தர் எனக்கு ஒரு வாக்கு கொடுத்தார். நீ பிரயாசப்படாததை சாப்பிடுவாய்ன்னு சொன்னார். மற்றவர்கள் பிரயாசப்படுவாங்க, நீ அதன் பலனை அனுபவிப்பாய்ன்னு சொன்னார். உண்மையாகவே இன்னைக்கு எனக்கு ஒரு பில்டிங் கான்ட்ராக்ட் வேலையை கொடுத்துருக்காரு. நான் சில வீடுகளை கட்டி கொடுக்குறேன், 4 கொத்தனாரை வச்சு வேலை பார்க்குறேன், நான் கான்ட்ராக்ட் தான் எடுக்கிறேன், என்ன கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார்னு சொன்னார். அப்போ பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய வசனமும் அதை தான் சொல்லுது. என்ன தெரியுமா? நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாத. தேவனை அறியாத புறஜாதி ஜனங்கள் தான் என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயோ நாளைக்கு செலவுக்கு பணம் இல்லையே, பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்ட பணம் இல்லையே, கவலைப்படுவாங்க. ஆனா நமது ஆண்டவர் சொல்றார், நீ கவலைப்படாத, நாளைய தினத்தை குறித்தும் கவலைப்படாத, என்னத்தை சாப்பிடுவோன்னு கவலைப்படாத, என்னத்தை உடுத்துவோன்னு கவலைப்படாத. அப்ப கவனிங்க, வீணான சிந்தையில நடக்காம இருக்கணும். அப்ப தேவனை தேடினா தேவன் தமது பிள்ளைகளுக்கு வழி வாசல்களை திறந்து கொடுக்கிறார் இந்த பூமியில வாழ்ந்திருப்பதற்கு. அப்ப நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாத ஒரு வாழ்க்கை. ரெண்டாவது, வீணான சிந்தனை. சிலர் சொல்லுவாங்க, எனக்கு பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணு தேடிட்டு இருக்கேன், என் பொண்ணு மருமக இப்படி இருக்கணும், இப்படி படிச்சிருக்கணும், அப்படி நினச்சிருக்கேன்பாங்க. நான் சொல்கிறேன், இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா மனிதர்களும் தேவ சாயலாக படைக்கப்பட்டிருக்காங்க. புரியுதா? ஒருத்தரையும் நம்ம அற்பமாக எண்ணக்கூடாதுன்னு வசனம் சொல்லுது. அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் வீணான சிந்தையில எனக்கு மகாலட்சுமி மாதிரி பொண்ணு வேணும், அப்போ அந்த பொண்ணு வீட்லேயும் எனக்கு ஒரு பெரிய குபேரனை போல மாப்பிள்ளை வேணும்னு சொன்னாங்கன்னா நீங்கள் எங்கே போவீங்க? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு பல கிறிஸ்தவர்கள் வீணான சிந்தைக்குள் தங்களை விற்று போட்டிருக்கிறாங்க. நிறைய பேர் பாருங்க, சும்மா இருக்கேன், எனக்கு நேரம் போகலை, செல்போன் எடுத்து நோண்டிக்கிட்டு இருக்கான். வீணான சிந்தை. சும்மா இருக்கேன்னா பைபிள் வாசி, ஜெபம் பண்ணு. கடந்த நாட்களில் என் நண்பன் ஒருத்தனை பார்க்க போயிருந்தேன். கட்டில படுத்து கிடந்திருந்தான் மத்தியானம் 3 மணிக்கு. நான் கேட்டேன், என்னடா 3 மணிக்கு படுத்திருக்க? சும்மா தான் இருந்தேன், கொஞ்ச நேரம் படுக்கலாமான்னு படுத்தேன். நான் சொன்னேன், பைபிள் வாசித்தியா, ஜெபம் பண்ணியான்னே. சிரிச்சான். அவன் மனைவியும் பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்துட்டு, இவராவது பைபிள் வாசிக்கிறதாவதுன்னா. நல்லா கவனிங்க, அவன் மனைவிக்கு கேன்சர் வியாதி, அவ்வளோ கஷ்டப்படுறா. அவனுக்கு அந்த மனைவிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க பணம் கிடையாது. கர்த்தருடைய பிள்ளைகள் கொஞ்சம் பேர் ஹெல்ப் பண்ணி தான் அவன் மனைவியை சிகிச்சைக்கே கூட்டிட்டு போறான். அப்போ அவன் எந்த அளவுக்கு கர்த்தரை தேடணும், எந்த அளவுக்கு உண்மையுள்ளவனா இருக்கணும். அவன் மனைவியே சொல்றா, இவர் பைபிளே வாசிக்க மாட்டார், ஜெபமே பண்ண மாட்டார். அப்ப யோசித்து பாருங்க, எப்படி ஒரு நிர்விசாரமான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கிறிஸ்தவர்களாகிய நம்மில் அநேகர் வீணான சிந்தையில வாழ்றாங்க. ஒண்ணு கவலைப்படுறாங்க, இல்ல தேவையில்லாத எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காங்க, அசுத்தமான எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காங்க, நேரத்தையும் காலத்தையும் வீணா செலவழிக்கிறாங்க. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல நானும் உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். எபேசு பட்டணத்துல இருக்கிறவர்களை பரிசுத்த பவுல் சொல்றார், கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியா சொல்லி எச்சரிக்கிறேன்னு சொல்றார். தயவு செய்து உங்க சிந்தையை பரிசுத்தமா காத்துக்கொள்ளுங்க. உங்க சிந்தையை கர்த்தருக்குள்ள காத்துக்கொள்ளுங்க. உங்க சிந்தையில அசுத்தமான எண்ணங்கள் வருகிறதுக்கு இடம் கொடுக்காம இருங்க. அசுத்தமான எண்ணங்கள் வந்து அதை கடிந்து கொள்ளுங்க. இந்த உலகத்துல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த உலகத்தின் அதிபதியாகிய பிசாசு நமக்குள்ள சில தேவையில்லாத எண்ணங்களை போட்டு அதுல நம்மளை சிறைப்பிடிக்க நினைப்பான். அவனுடைய தந்திரத்துக்கு நீங்க வழி விலகி ஓடணும். அப்பொழுது கர்த்தரால் பாதுகாக்கப்படுவீங்க. பிரியமானவர்களே, வீணான சிந்தை வராதபடி உங்களை காத்துக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நாங்கெல்லாம் மாம்சமான மனிதர்கள் ஐயா, நாங்கள் பலவீனமான மனிதர்களப்பா. கர்த்தாவே, நீர் தான் எங்களுக்கு உதவி செய்யணும். எப்பொழுது எங்களுக்குள்ள வீணான சிந்தை வருது, எப்பொழுது எங்களை அந்த சிந்தை கரைப்படுத்துதுன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனாலும் உமது வசனம் சொல்லுகிறபடி நாங்கள் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. தேவனற்ற ஜனங்கள் தங்கள் வீணான சிந்தையில கெட்டு போகிறது போல நாங்கள் கெட்டு போகாதபடி கர்த்தர் எங்களை கண்மணி போல காத்துக்கொள்ளும். உமது பலத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். சிந்தியா, என் கர்த்தர் உனக்கு உதவி செய்வேன் என்று சொல்லுகிறார். மார்க், உன்னை கரம் பிடித்து நடத்துவேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவரே, உமது பிள்ளைகள் வாழ்க்கையில விளக்கேற்றும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.